சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், russia தூக்கி போட்ட குண்டு, அமெரிக்காவின் BIG SECRET, தெரித்தோடும் உலக நாடுகள், வச்சு செய்யும் ஏமன், அலரும் இஸ்ரேல் ராணுவம், இஸ்ரேலுடன் கைகோர்க்கும் பலஸ்தீன் அதிகார சபை, இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட ரகசிய தகவல்கள், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலக நாடுகள் மூன்றாம் உலக யுத்தம் எப்போது ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தில் இருக்கின்ற இந்த நேரத்தில் அமெரிக்கா யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டு வருகின்றது. இதனை வெளி உலகிற்கு தெரியப்படுத்தும் வண்ணம் russia வெளிப்படையாக போட்டுடைத்துள்ளது. அதாவது அமெரிக்கா பயோ வெப்பன்ஸினை தயாரித்து வருவதாக russia தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. ஒரு நாட்டை தாக்குவதற்கு சர்வதேச அரசியலில் இரு வழிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. ஒன்று நேரடியாக யுத்தம் செய்து அந்த நாட்டினை கைவசப்படுத்துவது, மற்றது ஒரு புதிய வைரஸ் ஒன்றினை உருவாக்கி குறித்த நாட்டிற்குள் பரப்பிவிட்டு அதற்குரிய மாற்று மருந்தை வழங்குவதற்கு குறித்த நாட்டிற்கு நிபந்தனைகள் விதித்து அந்த நாட்டை தன்வசப்படுத்துவதாகும். அதன்படி இந்த பயோ வெப்பன்ஸ் தயாரிக்கப்படுகின்றது. போர் சூழல் நிரம்பியுள்ள இந்நிலையில் எதற்காக அமெரிக்கா மீது russia இந்த குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டும் என்ற கேள்விகள் சர்வதேச அளவில் சலசலத்து வருகின்றன. ரஷ்யாவினுடைய ரஷ்ய கதிர்வீச்சு ரசாயன மற்றும் உயிரியல் உற்பத்தியின் துணைத் தலைவர் அலெக்ஸி ரெட்டிசோவ் என்பவர் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். பென்டகன் ஆப்பிரிக்க நாடுகளின் உள்கட்டமைப்பு மற்றும் வளங்களை ராணுவ உயிரியல் ஆராய்ச்சி நடத்த பயன்படுத்துகின்றது என்றும் கூறுகின்றார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் வசமுள்ள ஆவணங்கள் ஆப்பிரிக்க கண்டத்தில் அமெரிக்க உயிரியல் போருக்கு விரைவான வேகத்தில் வளர்ந்து வருகின்றது என்பதை உறுதிப்படுத்துகின்றது. அமெரிக்க பாதுகாப்புத்துறையின் ஆராய்ச்சி நிறுவனங்கள் இந்த பகுதியில் தீவிரமாக வேலை செய்கின்றன. இதனை ரிட்ஷேவ் ஒரு மாநாட்டின் போது சுட்டிக்காட்டினார். அதன்படி உலக வல்லரசான அமெரிக்காவினுடைய தேசிய கடற்படையினுடைய மருத்துவ நிலையங்கள் அமெரிக்காவின் செல்வாக்குகள் நிறைந்த நாடுகளில் காணப்படுகின்றது. இந்த மருத்துவ மையங்களில் அமெரிக்கா தனது பயோ வெப்பன்ஸை தயாரிப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றது. இத்துடன் நைஜீரியாவில் அமெரிக்கா நைஜீரியாவுடன் இணைந்து ஒரு ராணுவ மருத்துவ முகாமினை செயல்படுத்தி வருவதாகவும் அங்கும் பயோ வெப்பன்ஸ் தயாரிக்கின்ற செயல்முறையானது அமெரிக்காவினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ரஷ்ய கதிர்வீச்சு ரசாயன மற்றும் உயிரியல் உற்பத்தியின் துணைத் தலைவர் கூறுகின்றார். இங்கு அமெரிக்காவின் பாதுகாப்பு துறையினைச் சேர்ந்த பத்து முக்கிய அதிகாரிகள் முன்னின்று சேவையாற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த அமெரிக்காவினுடைய ரகசிய செயல் திட்டத்திற்கான நிதி உதவிகளை யார் வழங்குவது என்ற தகவல் அவர் வெளியிட்டுள்ளார். அவரின் கருத்துப்படி இந்த அமெரிக்காவின் செயல் திட்டத்திற்கு அமெரிக்க பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறைப்பு நிறுவனம் மற்றும் தேசிய பாதுகாப்பு நிறுவனம் நிதி உதவி வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செயல் திட்டத்திற்கு தூணாக தலைமை தாங்கி நிற்பது தொற்று நோய்களுக்கான அமெரிக்க ராணுவ மருத்துவ நிறுவனம் மற்றும் வால்டர் ரீட் தேசிய ராணுவ மருத்துவ மையம் ஆகிய இரு முக்கிய நிறுவனங்கள் ஆகும். அமெரிக்காவினுடைய இந்த ரகசியமான செயல் திட்டமானது எவ்வாறு சீனாவினால் கோவிட் நைன்டீன் என்ற தொற்று நோயானது உலகையே ஆட்டி படைத்ததோ அவ்வாறான நிலைமை மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடும் என்று எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் சோதனையின் இறுதி இலக்குகளை அமெரிக்கா தனது கூட்டாளர்களுக்கு கூட வெளிப்படுத்தாது என்றும் அவர்கள் அமெரிக்க திட்டங்களை செயல்படுத்துவதில் உள்ள அபாயங்கள் குறித்து அறிந்திருக்க மாட்டார்கள் என்றும் ரஷ்ய கதிர்வீச்சு ரசாயன மற்றும் உயிரியல் உற்பத்தி துணைத் தலைவர் ரிட்ஷவ் சுட்டிக்காட்டினார்.
அமெரிக்கா தனது உயிரியல் ஆயுத திட்டத்தை மற்ற மாநிலங்களுக்கு விரிவுபடுத்தவும் உயிரியல் பொருட்கள் மற்றும் நோய் கிருமிகளை குறிப்பாக ஆபத்தானவைகளாக சேகரிக்க விரும்புகின்றது என்பதையும் அவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினுடைய இந்த செயற்பாடானது ரஷ்யாவினால் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றதே தவிர இன்னும் நிரூபணமாகவில்லை. இருப்பினும் இன்னும் ஒரு வைரஸ் தாக்கத்தினை இந்த உலகம் தாங்காதென்ற அச்சம் சர்வதேச அளவில் பெரும் அச்சத்தினை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் பயோ வெப்பன்ஸ் வாரினை முன்னதாக America, Russia, Japan, U K, Iraq மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் தங்களுடைய யுத்த உத்தியாக பயன்படுத்தி வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐரோப்பிய ஊடகங்கள் ஈரான் பலமிழந்து விட்டதாகவும் ஹமாஸ் போராளி குழுக்கள் யுத்தத்திலிருந்து பின்வாங்கப் போவதாகவும் தகவல்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதாவது ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவினுடைய ஆட்சி மாற்றமானது ஈரானிலிருந்து ஹமாஸுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற ஆயுத உதவிகள் மற்றும் ஏனைய உதவிகளை கேள்விக்குறியாக்கியுள்ளதாகவும் இதனால் ஹமாஸ் போராளி குழுக்கள் இஸ்ரேலை எதிர்த்து சரியான முறையில் போரிடுவதற்கு திணறி வருவதாகவும் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் சார்பான ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. ஆனால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற நியதிக்கேற்ப ஹமாஸ் போராளி குழுக்கள் இஸ்ரேலை எதிர்த்து தமது தொடர்ச்சியான தாக்குதல்களினை மேற்கொண்டு வருவதாக அநேகமான ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது மாத்திரமன்றி இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவ் மீதான ஹவுதிகளின் தாக்குதலை உண்மையிலேயே இஸ்ரேல் ராணுவத்தினரால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேல் ராணுவம் எதிர்பார்க்காத அளவிற்கு டெல் அவிவினை இலக்கு வைத்து ஹவுதிகள் தங்களுடைய எதிர்த்தாக்குதல் முன்னெடுத்து வருகின்றார்கள். தலைநகரில் வசிக்கும் பல லட்சம் மக்கள் ஹவுதிகளுடைய அதிரடி தாக்குதலினால் பங்கருக்குள் சென்று பல மணி நேரங்கள் மறைந்திருந்தார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு ஹவுதிகளின் தாக்குதலுக்கு பயந்து பங்கருக்குள் சென்று ஓடுகின்ற நேரத்தில் ஏற்பட்ட சன நெருக்கடியில் சிக்கி இருபத்தி ஐந்துக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு சன நெருக்கடிக்குள் சிக்கி படுகாயமடைந்தவர்கள் அறுபது வயது முதல் எழுபத்தி ஐந்து வயது நபர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்று அதிகாலை டெல் அவிவ் மீது தாக்குதல் நடத்துவதாக அபாய எச்சரிக்கை ஒலிகேட்டு மீண்டும் பங்கருக்குள் மக்கள் ஓடி ஒளிகின்ற நேரத்தில் சனநெரிசலுக்குள் சிக்கப்பட்டு மீண்டும் ஒரு ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த பதட்டமான சூழ்நிலை இரண்டு இஸ்ரேலியர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர்கள் தற்பொழுது உயிருக்கு போராடி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏமன் ஹவுதிகள் மேற்கொண்டுள்ள பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களினால் நான்கிற்கும் அதிகமான இஸ்ரேலினுடைய முக்கிய கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு நிலைமைகள் இஸ்ரேல் ஊடகங்கள் ஏமன் ஹவுதிகள் மிகவும் மோசமானவர்களாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இஸ்ரேல் ராணுவ இலக்குகளை மாத்திரமல்லாது இஸ்ரேல் மக்களுடைய நிம்மதியையும் குறிவைத்துள்ளார்கள். தினமும் அதிகாலை வேளையில் தாக்குதலை நடத்துவதால் பதற்றத்தின் காரணமாக அநேகமான மக்களுக்கு மாரடைப்பு ஏற்படுகின்றது என்றும் தெரிவித்துள்ளார்கள். இதனால் ஏமன் மீது கொலை வரியில் இருக்கின்ற இஸ்ரேல் ராணுவ தலைமைகள் ஹவுதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்த வேண்டும் என்றும் அவர்களுடைய முக்கிய தலைமைகளை குறிவைத்து படுகொலை செய்ய வேண்டும் என்றும் கொந்தளித்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த வேளை இஸ்ரேல் ராணுவத்தினுடைய பலவீனம் குறித்து விமர்சனங்களும் அதிகளவில் எழுந்து வருகின்றது. ஹவுதிகளின் தாக்குதலை இஸ்ரேலினால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்றால் இஸ்ரேலின் பாதுகாப்பு கவசங்களான அயன்டோம், அயன்ஃபியூம் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு சிஸ்டங்களுக்கு என்ன ஆனது என்ற கேள்வி சர்வதேச அளவில் விமர்சனங்களாக எழுந்திருக்கின்றன. இதனால் இருதரப்பிலும் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று மனிதாபிமான கோரிக்கைகள் சர்வதேச நாடுகளால் விடுத்து வரப்படுகின்றது. மறுபுறம் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கு எதிராகவும் பலஸ்தீன் அதிகார சபை திரும்பியுள்ளது.
இவர்கள் பலஸ்தீன் போராளி குழுக்களை குறிவைப்பது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் குறிவைப்பதோடு ஹமாஸ் போராளி குழுக்களின் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பான ரகசிய தகவல்களை இஸ்ரேல் ராணுவத்திற்கு வழங்கி வருவதாக கூறப்படுகின்றது. இதனை வைத்துக் கொண்டே இஸ்ரேல் ராணுவம் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவது மாத்திரமல்லாமல் அவர்களை கைது செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றது. இதனால் இந்த பலஸ்தீன் அதிகார சபை மற்றும் அதனுடைய தலைவர் அப்பாஸினுடைய செயல்களை கண்டிக்கும் விதமாக ஹமாஸிற்கு சார்பான தரப்புகளிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றன. பலஸ்தீன் அதிகார சபையினுடைய இந்த செயல்பாடானது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றாகவும் துரோகத்திற்கு அடையாளமாகவும் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்ற இந்த பலஸ்தீன் அதிகார சபையின் வீரர்களை பலஸ்தீன் மக்களை இடைமறித்து முற்றுகையிட்டு அவர்களுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்துவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. இவர்கள் வெளியேற்றுவதற்காக பலஸ்தீன் மக்கள் களமிறங்கி மோதல்களில் ஈடுபட்டுள்ளார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் பலஸ்தீன் அதிகார சபையின் படைகள் பல பிரதேசங்களிலிருந்து பின்வாங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து காசா நகரில் முற்றுகையிடப்பட்ட ஜெய்டவுன் சுற்றுப்புறத்திற்கு தெற்கே உள்ள மசூதிக்கருகே இஸ்ரேலிய ராணுவத்தின் மெர்காவா டேங்கியை போராளிகள் வெடிக்கும் கருவியால் தாக்கியதாக ஹமாஸின் ஆயுத பிரிவு கூறுகின்றது. பலஸ்தீன் போராளிகள் இஸ்ரேலிய ராணுவ காலாட்படையை வெற்றுவரம்பில் ஈடுபடுத்தி இஸ்ரேல் வீரர்கள் மத்தியில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதாக ஹசாம் படையணி மீண்டும் தெரிவிக்கின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.